கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதியதொரு வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் நமக்கு புதிய வாரத்தை மிகவும் ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கின்றார். நமக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள் இந்த நாளில் உயிரோடு இல்லாத பட்சத்தில் இறைவன் நமக்கு புதிய ஜீவ நாட்களை ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கின்றார். நம்மீது நினைவில் கொண்டு கடந்த நாட்களெல்லாம் உண்ண உணவும் உடுக்க உடையும் உறங்க நல்ல உறைவிடம் கொடுத்து அற்புதமாய் நம்மை காத்து வந்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றேன். இதோ இந்த வார்த்தை நம் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும். தத்தளித்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு, வழி தெரியாத அலைபவர்களுக்கு, என்ன செய்வதென்று தெரியாதவர்களுக்கு, எப்படி முடியும் என்று தெரியாத நபர்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் இவ்வாறான வார்த்தையை கொடுத்து அவர்களோடு கூட இடைப்பட போகின்றார். இந்த நாள் வார்த்தைக்கான தலைப்பு வழி தெரியவில்லையா? வழி தெரியவில்லையா? இதுதான் இந்த நாளுக்கான தலைப்பு. நிறைய போராட்டங்கள் நம்முடைய வாழ்வில், நிறைய பிரச்சனைகள், இவற்றுக்கு மத்தியில் நாம் இன்றைக்கு களைத்து விடுகின்றோம், சோர்ந்து விடுகின்றோம். இறைவா, என்னால் முடியவில்லை, இனிமேல் எனக்கு இந்த துன்பம் இருக்கக்கூடாது, நான் சோர்ந்து போய்விட்டேன், இன்றைக்கு எனக்கு களைப்பாக இருக்கின்றது, என்னால் முடியவில்லை, இனியும் இதை சுமக்க முடியாது, இனிமேலும் இதை தாங்க முடியாது, இந்த போர் நீடித்து கொண்டே இருக்கின்றது, இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது, என்னால் இந்த இடத்தில் தாக்கு பிடிக்க முடியவில்லை என்று ஒவ்வொரு நாளும் நம்முடைய மனம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய ஆன்மாவும் உடலும் ஒரு விதத்தில் சோர்வடைந்த வண்ணமாய் இருக்கின்றது. இந்த நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த யுத்தத்தை எல்லாம் ஒருவர் நான் செயல்படுத்துவேன் என்று சொல்லுகின்றார். அவருடைய பெயர்தான் ஆண்டவர். இன்றைக்கு அப்படிப்பட்ட வார்த்தையைத்தான் இறைவன் நம்மோடு பேசப் போகின்றார். விடுதலை பயணம் அதிகாரம் 15 இறைவார்த்தை 3. போரில் வல்லவர் ஆண்டவர், ஆண்டவர் என்பது அவர் பெயராம். ஹல்லேலூயா. ஆண்டவர் யுத்தத்தில் வல்லவர், அவர் பெயரோ ஆண்டவர். ஹல்லேலூயா. இன்றைக்கு வழி தெரியவில்லை, என்ன செய்வதென்று அறியாதபடி நான் நிற்கின்றேன், இந்த பிரச்சனைக்கு முடிவு தெரியவில்லை, என்ன செய்வது, இனிமேலும் இது என்னால் தாங்க முடியவில்லை, இதற்கு ஒரு முடிவு வேண்டும், யாரை பார்ப்பது, எப்படி அவர்களை சந்திப்பது, இதையெல்லாம் நான் எவ்வாறு செய்து முடிப்பதென்று வழி தெரியாமல் திகைப்போடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இடைப்படுகிற செய்தி இதுதான். அவருடைய பெயர்தான் ஆண்டவர், போரில் வல்லவர் ஆண்டவர் என்பது அவர் பெயர். பிரியமானவர்களே, இன்றைக்கு வழி தெரியாத உங்களுக்கு அவரே யுத்தத்தை மேற்கொள்ளப் போகின்றார். உங்கள் வாழ்க்கை யுத்தத்தை போராடி ஜெயிக்கக்கூடியவர் அவராக இருக்கின்றார். ஹல்லேலூயா. சங்கீதம் 32 இறைவார்த்தை 8 இவ்வாறாய் கூறுகின்றது.
நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். ஹல்லேலூயா. எப்படி போவது, என்ன செய்வது, இவற்றை இறைவன் நான் உனக்கு வெளிப்படுத்துவேன் என்று இன்றைக்கு கூறுகின்றார். எப்படிப்பட்ட பிரச்சனை போராட்டமாக இருக்கலாம், சத்ருவின் போராட்டமாக இருக்கலாம், நோய் நொடியாக இருக்கலாம், பொருளாதார போராட்டமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்த நாளில் நான் உனக்கு வழியை காட்டுவேன். நீ வழி தெரியாத அலைகின்றாய், என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பி போயிருக்கின்றாய். இதுதான் பாதை, இதுதான் பயணம், இப்படிதான் நீ போக வேண்டும், இதை மட்டும் செய்தால் போதும் என்று உன்னோடு நான் இடைப்படுவேன், உன்னை வழிகாட்டுவேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். இதற்கு உதாரணமாக யோசபாத்துடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். 2 குறிப்பேடு அதிகாரம் 20 நாம் பார்க்கின்றோம். யோசபாத் அரசாட்சியில் இருக்கும்போது அவரை எதிர்த்து பெரிய கூட்டம் வந்தது. யோசபாத் ஆண்டவர் சமூகத்துக்கு சென்று, ஆண்டவரே, இந்த எதிர்ப்பை என்னால் எப்படி மேற்கொள்ள முடியும்? நான் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை, வழி அறியாது திகைத்து கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவர் சமூகத்தில் முறையிடுகின்றார். 2 குறிப்பேடு அதிகாரம் 20 இறைவார்த்தை 12 இவ்வாறாய் பார்க்கின்றோம். எங்கள் கடவுளே, அவர்களுக்கு நீர் நீதி வழங்க மாட்டீரோ? எங்களுக்கு எதிராக வருகிற இப்பெரும் படையை எதிர்த்து நிற்க எங்களுக்கு வலிமை இல்லை. எங்கள் கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கின்றன. நாங்கள் செய்ய வேண்டியது வேறு எதுவென தெரியவில்லை என்று மன்றாடினார். நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை, நான் எப்படி இதை மேற்கொள்வதென்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் என்னுடைய கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கின்றது. நீங்க தான்ப்பா எனக்கு வழிகாட்டணும், நீங்க தான்ப்பா சொல்லணும், நான் எப்படி இந்த எதிரியை மேற்கொள்ள போறேன்னு எனக்கு தெரியல. நான் குழம்பி போயிருக்கேன், பலவீனமா இருக்கேன், என்னால இத சமாளிக்க முடியாது, அதனால உங்க சமூகத்துக்கு வந்துட்டேன், நீங்க எனக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி யோசபாத் ஆண்டவர் சமூகத்துல நிற்கின்றார். இதற்கு ஆண்டவர் யோசபாத்துக்கு பதில் கொடுக்கின்றார். 2 குறிப்பேடு அதிகாரம் 20 இறைவார்த்தை 15 ஆண்டவர் உங்களுக்கு கூறுவது இதுவே, இப்பெரும் படையினரை கண்டு நீங்கள் அஞ்சவும் வேண்டாம், நிலை குலையவும் வேண்டாம். இப்போர் உங்களுடையது அல்ல, கடவுளுடையது. ஹல்லேலூயா. இந்த போர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த யுத்தம், இந்த பிரச்சனை உங்களுக்குரியதல்ல, இது ஆண்டவருக்குரியதாம். ஹல்லேலூயா. இந்த பதிலைத்தான் ஆண்டவர் கொடுக்கின்றார். இந்த யுத்தம் உன்னுடையதல்ல, என்னுடையது. அதற்காக நீ பயப்பட வேண்டாம், நீ அஞ்சவும் வேண்டாம், நிலை குலையவும் வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன், இந்த யுத்தம் என்னுடையது, நான் யுத்தம் செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்லாது ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ செய்ய வேண்டியது ஒன்று மட்டும்தான், துதித்து கொண்டிரு.
துதித்து பாடிக்கொண்டு இரு, நான் சொல்வதை செய், அது போதும் என்கின்றார். ஹல்லேலூயா. 2 குறிப்பேடு அதிகாரம் 20 இறைவார்த்தை 22 பார்க்கின்றோம் என்ன நிகழ்ந்தது என்று. அவர்கள் அவ்வாறே ஆண்டவரை புகழ்ந்து பாடத் தொடங்கிய போது யூதாவை எதிர்த்து வந்தவர்கள் அமோரியரையும் மோவாபியரையும் சேயீர் மலைநாட்டவரையும் ஒருவருக்கொருவர் பகைவராக்கி முறியடித்தார் ஆண்டவர். ஹல்லேலூயா. இன்றைக்கு இவருக்கு எதிராக வந்த இந்த போர் படைகளை எல்லாம் ஆண்டவர் ஒருவருக்கு ஒருவர் பகையாளியாக்கி அவர்களை முறியடித்தார். இன்றைக்கு யோசபாக்கு விரோதமா எழும்பப்பட்ட இந்த யுத்தம், இந்த போரில் இறைவனே அந்த இடத்தில் யுத்தம் செய்தார். அவர்கள் செய்தது ஒன்று மட்டும்தான், ஆண்டவரை துதித்து பாடிக்கொண்டிருந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய பிரச்சனை போராட்டத்தை குறித்து மலை போல நினைக்க வேண்டாம். நீங்க ஆண்டவர் சமூகத்துக்கு சென்று துதித்து பாடினால் மட்டும் போதும், தொடர்ந்து செபித்து கொண்டிருந்தால் போதும். இந்த வாழ்க்கை போராட்டத்தில், இந்த வாழ்க்கை யுத்தத்தில் தேவனே யுத்தம் செய்ய போகிறார். வழி அறியாது திணறிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர் வெற்றியை கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் ஆண்டவரிடம் துதித்தால் மட்டும் போதும், அவர் உங்கள் யுத்தத்தை பார்த்து கொள்வார். நீங்கள் செபித்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா போர்களையும் அவர் வெற்றியாய் மாற்றி கொடுப்பார். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை கொண்டு, யோசபாவின் வாழ்க்கையை கொண்டு ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட பிரச்சனை, இப்படிப்பட்ட போராட்டம், இந்த சூழ்நிலை, இதையெல்லாம் என்னுடைய கரத்தில் கொடு, நான் உனக்காக யுத்தம் செய்வேன், நீ அஞ்சவும் வேண்டாம், நிலை குலையவும் வேண்டாம் என்று ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் அவர் போரில் வல்லவராயிருக்கின்றார். போர் செய்வது அவருடைய காரியம், உன்னுடைய காரியம் அல்ல. யுத்தத்தை மேற்கொள்வது ஆண்டவருடைய வேலையாக இருக்கிறது, உன் வேலையாக கிடையாது. நீ செய்ய வேண்டியது ஒன்று மட்டும்தான், உன் அறிவை போட்டு நீ குழப்பிக் கொள்ளாதே, உன் சிந்தனையை போட்டு யோசித்து கொண்டு இருக்காதே. ஆண்டவரை துதிப்பதில் மட்டும் கவனமாயிரு, செபிப்பதில் உறுதியாயிரு. நிச்சயமாக நீ செபிக்கிற காரியம் கட்டாயம் கிடைக்கும். வழி தெரியவில்லையே, என்ன செய்வது, முடிவு வரவில்லையே, தொடர்கதை போல இருக்கிறதே, இந்த சூழ்நிலை மாறவில்லையே, இந்த நபர் மாறவில்லையே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து போராட்டங்கள், அடுத்தடுத்து இழப்புகள், அடுத்தடுத்து விபத்துகள் ஏற்படுகிறது, சத்துருவின் போராட்டங்கள் அநேகமாக இருக்கிறது, என்னை பல வகையில் இந்த நாளில் சத்துரு மிரட்டி கொண்டிருக்கிறான், அச்சுறுத்தி கொண்டிருக்கிறான் என்று நினைத்து கொண்டிருக்கின்றீர்களா? இந்த போராட்டத்தை ஆண்டவர் கையில் ஒப்புவீங்கள். ஆண்டவரே, இன்றைக்கு நீங்கள் இந்த வார்த்தையோடு என்னோடு கூட இடைப்பட்டு இருக்கிறீர். இன்றைக்கு இந்த யுத்தம் என்னுடையது அல்ல, இதை குறித்து இனி நான் கவலைப்பட மாட்டேன், இந்த நபரை குறித்து கவலைப்பட போவதில்லை, இந்த சூழ்நிலை பார்த்து பயப்பட போவதில்லை, இந்த யுத்தம் உம்முடையது, யுத்த வீரராய் நீர் இருந்து என்னுடைய வாழ்வில் வெற்றி தரணும் என்று நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கும் போது நிச்சயமாக யோசபாத்துக்கு எவ்வாறு தேவன் வெற்றியை கொடுத்தாரோ அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் போராட்டத்திலும் உங்கள் பிரச்சனைகளிலும் ஆண்டவர் நிச்சயம் ஜெயத்தை கொடுப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வசனத்தை கொடுத்ததற்காக நன்றி. போரில் வல்லவராய் நீர் இருப்பதற்காக நன்றி. எங்கள் வாழ்க்கையை அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா போராட்டத்தையும் எல்லா யுத்தங்களையும் தேவரீர் நீர் மேற்கொள்ள போவதற்காக நன்றி. நீரே யுத்த வீரராயிருந்து எங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதற்காக நன்றி. நாங்கள் தொடர்ந்து உம்மை துதித்து ஆர்ப்பரித்து ஜெபத்தில் நிலைத்திருப்போம். எங்கள் ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுப்பீர் என்று முழு மனதோடு நம்புகிறோம். யோசபாத்துக்கு நீர் செய்ததை போல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் என்றும் ஆமேன் என்றும் எல்லோரோட வாழ்க்கையில நீர் யுத்தத்தை மேற்கொள்ள போவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். டாடி, கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபங்களை இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்தில் நாங்கள் ஏறெடுக்கிறோம் உயிருள்ள தகப்பனே. ஆமேன், ஆமேன்.
உடைந்து போன என் வாழ்வை சீரமைச்சாரே, அரணான பட்டணம் போல் மாற்றி விட்டாரே. என் சத்துருக்கள் பின்னிட்டு ஓடச் செய்தாரே, என் எல்லையெங்கிலும் சமாதானம் தந்தாரே. என் சத்துருக்கள் பின்னிட்டு ஓடச் செய்தாரே, என் எல்லையெங்கிலும் சமாதானம் தந்தாரே. அவர் செய்த நன்மைய நான் சொல்லி துதிப்பேன், அவர் செய்த நன்மைய நான் சொல்லி துதிப்பேன். அவர் என்னோடு இருந்தா ஒரு சேனைக்குள் பாய்வேன், அவர் என்னோடு இருந்தா ஒரு மதில தாண்டுவேன். இயேசு என்னோடு இருந்தா ஒரு சேனைக்குள் பாய்வேன், அவர் என்னோடு இருந்தா ஒரு மதில தாண்டுவேன்.